தமிழ்நாட்டில் இருக்க மக்களுடைய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக முதல்வர் யாரு அப்படின்றது தான். தமிழக முதல்வராக நம்ம ஓபிஎஸ் அவர்கள் கொஞ்ச நாள் பதவி வகிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா ராஜினாமாவும் செஞ்சுட்டாரு. நேத்து வந்து திடீர்னு நம்ம மறைந்த முதலமைச்சர் அவர்களுடைய சமாதிக்கு போய் அங்க கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு செய்தியாளர்களை சந்திச்சு கொஞ்சம் கருத்துக்களையும் பரிமாறிக்கிட்டார். அந்த கருத்துக்களை கேட்டது தான் தமிழ்நாடே வந்து ஸ்தம்பிச்சிருச்சு. நேற்று நைட்டு ஃபுல்லாக தமிழ்நாட்டில் நிறைய பேர் தூங்கவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாட்டுடைய முதல்வரை வந்து வற்புறுத்தி தான் ராஜினாமா பண்ண வச்சாங்கன்னு அவரே சொல்றாரு. எவ்வளோ பெரிய அசிங்கமான விஷயங்க. ஓபிஎஸ் அவர்கள் இவ்வளோ தைரியமா பேசினதுக்கு நிறைய பேர் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம ஜாமி பாய் அவர்களும் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. ஆர்யா அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை பாராட்டி தன்னோட ட்விட்டர் பக்கத்துல சரியான நேரத்தை தைரியமா பேசியிருக்கீங்க சார், உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு ட்விட்டர் போட்டிருக்காரு. ஆர்யா அவர்களுடைய ட்வீட்டுக்கு நிறைய பேர் வந்து விமர்சனமும் கொடுத்திருக்காங்க. சும்மாவே கலாய் கலாயின்னு கலாய்க்கிற நம்ம மக்கள் எல்லாரும் ஆர்யா அவர்கள் இப்படி ஒரு போஸ்ட் போட்ட உடனே, ஏன்பா பழனிசாமி நீ இப்பதான் பேசுறியா தம்பி, போங்க தம்பி போய் தூங்குங்க, உங்களுக்கு என்ன தெரியும்னு ஹேட்ஸ் ஆஃப் சொல்றீங்க, இப்படிலாம் நம்ம ஜாமி பாய் அவர்களை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமாக்காரங்க நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் இப்படி கலாய் கலாயின்னு கலாய்ச்சா அவங்களும் என்னதாங்க பண்ணுவாங்க. ஓபிஎஸ் அவர்கள் தைரியமா ஒரு முடிவு எடுத்ததை மக்கள் எல்லாரும் ஆதரிக்கும் பொழுது ஜாமி பாய் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல கருத்து தெரிவிச்சது ஒரு குத்தமா? இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்ல? இன்னும் சினிமாவை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.